வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம கடை பேருங்க?
சார், நம்ம கடை பேர் செந்தூர் டெக்ஸுங்க. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை வரைக்கும் bus stand Salem main road Saravana Bhavan hotel ரெண்டு கடை தள்ளி சந்துக்குள்ள.
நம்ம கடை எங்க இருக்குங்க? என்ன சார் கடையில எல்லாம் கூட்டமாக இருக்காங்க?
சார், நம்ம அக்கா தங்கச்சிங்களாம் வந்திருக்காங்க சார்.
சரிங்க.
நம்ம கஸ்டமர் எல்லாமே நம்ம அக்கா தங்கச்சி தான்.
ஓகேங்க.
வராங்க, உட்காடுறாங்க, பொறுமையா உட்காந்து பொறுமையா துணி தொட்டு பார்த்து எது வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறாங்க.
குவாலிட்டிலாம் செக் பண்ணி,
இப்படி வர்றவங்க எல்லாம் வேணுன்றவங்க பார்த்து பொறுமையா எடுத்துட்டு போகலாம், அவசரம் கிடையாது.
குவாலிட்டி செக் பண்ணி பிடிச்சா எடுத்துக்கலாம்.
ஆமா சார், செக் பண்ணி மொத்தம் 4 குடோன் இருக்குது. இந்த உட்காரத்துக்கு அவ்வளவு வசதி வச்சிருக்கிறேன். எல்லாம் சேர் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஓகேங்க.
வந்தாங்கன்னா உட்காந்துக்கலாம் நல்லா நிம்மதியா.
சாப்பிட்டு கூட போகலாம்.
ஆமா, இங்க இந்த ரோடு வந்து பைபாஸ், நம்ம பைபாஸ், வேற யாரும் அலோடு இல்ல.
ஓகேங்க. வந்து
அதனால நீங்க வரலாம், நிம்மதியா இருந்துட்டு போகலாம், பொறுமையா எடுத்துட்டு போகலாம்.
பொறுமையாக எடுத்துக்கலாம். அர்ஜென்ட் படுத்த மாட்டோம் சார்.
அர்ஜென்ட் பட தேவையில்ல. இங்க பாத்தீங்களா?
பிடிச்சா எடுத்தா போதும்.
ஆமா, பிடிச்ச எடுத்து போகலாம். ஜியோல ஃபேன்சியா வந்துருக்குது.
Jio fancy, Jio 4G 5G வெறும் 250 5G வெறும் 250.
Jio fancy வெறும் 250 ரூபா, வெறும் 250 ரூபா. இது 5G sir, 5G வெறும் 250 சார்.
எவ்வளோ கலர்னாலும் கொடுத்துடலாம்.
எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம், ஒரே மாதிரி வேணா எடுத்துக்கலாம், ஒரு தனித்தனியாக வேணா வாங்கிக்கலாம்.
கேட்லாக்ல இருக்க மாதிரியே ஒன்று உடச்சி விட்டுறலாம் சார்.
கேட்லாக் இருக்குது, உடச்சு விடலாம் சார், சூப்பரா உடச்சு விடலாம் சார்.
நல்லா சாஃப்டாக இருக்குமா சார்?
சாஃப்டா இருக்கும். இங்க பாருங்க.
எல்லாம் புட்டா டிசைனோட தறியில நெஞ்சுத்தான்.
ஆமா சார், எப்படி இது? ஆமா சார், இங்க பாருங்க, எப்படி ஃபேன்சியா இருக்குதா?
கஸ்டமர்லாம் எடுத்துட்டு இருக்காங்க சார்.
சூப்பரா இருக்குதா? ஆமா சார், கஸ்டமர் எடுத்துருக்காங்க பாருங்க.
சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க.
எப்படி இது நல்லா இருக்குங்களா? அருமை அருமை சார், அருமை அருமை.
First quality எல்லாம் பொறுமையாக குவாலிட்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
First quality sir. பொறுமையா பார்த்து எடுத்துட்டு போகலாம் சார்.
ஆன்லைனில் வாங்கிக்கலாமா சார்?
ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம் சார்.
வீட்டுக்கே வந்துடும்.
ஆமா சார், ஆமா சார்.
ஓகே, நன்றிங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி.